கிணத்துக்கடவு தொகுதி நாம் தமிழர் கட்சியின் சார்பாக ஞாயிற்றுக்கிழமை முதல் இன்று வரை மூன்று நாள் தொடர் கொள்கை விளக்க பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இதில் பொள்ளாச்சி பாராளுமன்ற வேட்பாளர் மருத்துவர் சுரேஷ் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். மேலும் மாநில கொள்கை பரப்பு செயலாளர் சாட்டை சரவணன் அவர்கள் கொள்கை விளக்க உரை நிகழ்த்தினார். இந்த தெருமுனை கூட்டம் அறிவொளி நகர், குவாரி அலுவலகம், மரப்பாலம், மதுக்கரை மார்க்கெட், குரும்பபாளையம், ஈச்சனாரி, மேட்டூர் அரசன் திரையரங்கம், போத்தனூர், சுந்தராபுரம், செட்டிப்பாளையம், ஒக்கிலிபாளையம், ஒத்தகால்மண்டபம், மலுமிச்சம்பட்டி ஆகிய இடங்களில் மூன்று நாள் தொடர் தெருமுனை கூட்டம் நடைபெற்றது. இதனை மேற்கு மாவட்ட தலைவர் மதுக்கரை ஆனந்தன், தொகுதி செயலாளர் அசோக்குமார், இணை செயலாளர் செல்வகுமார் ஆகியோர் ஒருங்கிணைப்பு செய்தனர். மேலும் இந்த மூன்று நாள் கூட்டத்தில் நூற்றுக்கும் மேற்பட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
இருக்கணும், தூய காற்று இருக்கணும், இங்க சரியான மருத்துவம் இருக்கணும், சரியான கல்வி இருக்கணும். ஏதாவது ஒரு சிந்தனை அவர்களுக்கு இருந்துச்சா? அதிமுகவுக்கும் இல்ல, இன்னைக்கு இருக்கிற திமுகவுக்கும் இல்ல. அப்ப அதுக்கு தானே சுத்தி பாக்குற இங்க இருக்கிற எல்லா மலையும் உடைச்சு எடுத்திருக்கான். இதுக்கு காரணம் யாரு? ரெண்டு பேரும் தான்.
மீண்டும் வாக்கு செலுத்தினால் மீண்டும் ஒரு மதக்கலவரம் வராது என்று உத்தரவாதம் அளிக்க.